கோர்ட்டுக்கு போக முடியுமா? நான் கேட்கிறேன், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி கோர்ட்டுக்கு போக முடியுமா? யாருடைய வேலை? யார் இந்த வேலையை செய்யுது? எலெக்ஷன் கமிஷன் தான் செய்யணும். அதனாலதான் வந்து இப்போ அதே போல வந்து பாத்தீங்கன்னா வந்து கரூர்ல பத்தாயிரம் ஓட்டு, பொதுச் செயலாளர் ரோட்லயும் பாத்தீங்கன்னா இறந்தவர்கள் குடிபெயர்ந்தவர்கள் நிரந்தரமா யா இல்லவே இல்லை, அவங்களும் அங்க இருக்கிற ஒரு நிலைமை, அதையும் வந்து சரி செய்யல. இப்படி ஒவ்வொரு தொகுதிக்கும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அவல நிலை வந்து இருக்கிற ஒரு சூழ்நிலை, அதெல்லாம் வந்து ஒரு எலெக்ஷன் கமிஷனை பொறுத்தவரை ஒரு சரியான ஒரு நேரமா இந்த Special Intensive Revision தீவிர சுருக்குமுறை திருத்தத்தை வந்து எடுத்திருப்பது ஒரு நல்ல விஷயம். எனவே ஒரு ஒரு வெளிப்படை தன்மையோடு உண்மை தன்மையோடு வாக்களிக்கின்ற அந்த உரிமை எல்லோருக்கும் இருக்கணும் என்ற அடிப்படையில இந்த முயற்சி எடுத்திருக்கிறத வரவேற்கிறோம். ஆனா இது எதுக்கு வந்து போய் திமுக வந்து பயப்படணும்? ஏன்னா கள்ள ஓட்டு போட்டு பூத்தை வந்து கேப்சர் பண்றதும், பூத் இது கேமரா பூத்துல இருக்க கேமரா ஓடிக்கிறதும், இதுதானே வந்து திமுகவுடைய வேலையா இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு உதாரணத்துக்கு எடுத்துங்க, உள்ளாட்சி தேர்தல் நடந்தது. அந்த உள்ளாட்சி தேர்தல் நடந்த சூழ்நிலையில அன்னைக்கு, அதாவது பிப்ரவரி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் அன்னைக்கு கள்ள ஓட்டு ஒரு பூத்துல, அதாவது நாற்பத்தி ஒன்பது வட்டத்துல திமுக சார்ந்தவர் ஒரு சமூக விரோதி, அவர் மேல பல வழக்கு இருக்கு. அதாவது வந்து டாஸ்மாக் சரக்கு கள்ள வியாபாரம் செய்வது, அதே போன்ற அடிதடி, இந்த மாதிரி வழக்குகள்லாம் இருக்கு. இந்த வழக்குகளுடைய ஒரு சமூக விரோதி திமுகன்னு ஸ்டாலின்னு சொல்லி திமுக தான் இருக்காரு. எப்படிப்பட்டவங்க திமுக இருக்காரு பாத்தீங்க. அவரை பிக்ஸ் பண்ணி ஒவ்வொரு இது மாதிரி ஒவ்வொரு வட்டத்தில் நடந்தது, பிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு பூத்தா, அது எவிடன்ஸே நான் வந்து பத்திரிகைலாம் கொடுத்துருக்கேன் நான். ஒவ்வொரு பூத்தா அப்படியே காலர் தூக்கி போட்டு ஆந்திராவில தான் நீங்க பார்த்துருப்பீங்க இந்த மாதிரி காட்சிகளை. போவாங்க, நேராக பாட்டில் அடிப்பாங்க, எல்லா ஆபீசர்ஸ் ஓடிடுவாங்க, டக்கு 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 டக்குன்னு குத்துருவாங்க, இல்லைன்னா டக்கு டக்கு டக்குன்னு இவிஎம் போட்டு அடிப்பாங்க. அந்த மாதிரி வந்து நாற்பத்தி ஒன்பதுல பண்ணும்போது கையுங்களவுமா பிடிச்சி கொடுத்தோம். பிடிச்சி கொடுத்து அவன் மேல வழக்கு போடாம என் மேல வழக்கு போட்டு இருபத்தி ரெண்டு நாள் உள்ள இருந்தோம். அப்ப ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்ற அடிப்படையில எப்படிப்பட்ட அந்த கள்ள வாக்குகள், அதாவது வந்து குடிபெயர்ந்தவர்கள், இறந்தவர்கள், அதே போன்று எல்லாருமே வந்து அன்னைக்கு ஓட்டு கள்ள ஓட்டு போடுறாங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா திமுக அடிப்படையில் தானே நம்ப வேண்டியது இருக்கு. இப்போ ஏன் பயப்படப்போ? இப்போ உங்களுக்கு வந்து பூத் லெவல்ல வந்து ஒரு ஆபீசர் வந்து கவர்மெண்ட்ல இருந்து போட்டிருக்கிறாங்க, எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து. அவங்க வீடு வீடா போவாங்க. அவங்க கூட போறதுக்கு வந்து பிஎல்ஏ டூ இருக்காங்கல்ல, ஒவ்வொரு கட்சிக்கும் பிஎல்ஏ டூ. நான் சொல்றது நியாயமா நியாயம் இல்லையா? தேவையில்லாத ஒரு பயம் தானே இது. மக்களை திசை திருப்பதுக்கு பிஎல்ஏ டூ இருக்காங்க, எங்க கட்சிக்கும் பிஎல்ஏ டூ இருக்காங்க. இப்ப நம்ம நாலாம் தேதி ஸ்டார்ட் பண்ணி அடுத்த நாலாம் தேதி வரையில இது நடக்க போகுது, நவம்பர் நாலுல இருந்து டிசம்பர் நாலு வரல. அப்போ ஒரு பிஎல்ஓ சரியா பண்றாங்களா இல்லையான்னு கண்காணிங்க.
அவங்க தப்பு பண்ணா நான் அப்பீல் பண்ணுங்க, இருக்கிறவங்களை நீக்கிட்டாங்க, சரியா பண்ணலங்க, வீட்டுக்கே வரலங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுங்க. அது வந்து நியாயமான ஒண்ணு தானே. அது அது ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கலன்னா நீங்க வந்து ஒரு சர்வாதிகாரமா வந்து எலெக்ஷன் கமிஷன் பண்ணுதுன்னு சொல்லலாம். ஒவ்வொரு கட்சிக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தி நாலாயிரம் அறுபத்தி நாலாயிரம் பூத் இருக்கும்போது அறுபத்தி நாலாயிரம் தமிழ்நாட்டில் பூத்துக்கு வந்து பிஎல்ஓ இருக்காங்க. பிஎல்ஏ டூ வந்து எல்லா கட்சியிலையும் போட்டிருக்காங்க. பிஎல்ஏ டூக்கும் வந்து ட்ரைனிங் ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க. பிஎல்ஓக்கும் வந்து அவங்களும் ட்ரைனிங் ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க. அப்போ கட்சி சார்பில் வந்து அவங்க விழிப்பாக இருந்து தங்களுடைய வாக்குகள் எல்லாம் வந்து சரியா இருக்கா, அப்புறம் வந்து பிஎல்ஓ சரியா பணி பண்றாங்களா, இருந்தவங்க வாக்கை நீக்கிறாங்களா, அதுக்கு அப்ஜெக்ட் பண்ணுங்க, அப்பீல் பண்ணுங்க, இந்த மாதிரி ஒரு ப்ரொவிஷன். அப்புறம் வந்து கால நீடிப்பு சார், எதுக்கு இந்த கால நீடிப்பு? ஒரு மாசம் என்ன ஒரு மாசத்துல செய்ய போறாங்க? இது என்ன ஒரு பிஎல்ஓவா வந்து சென்னையில இருக்க கிட்டத்தட்ட பதினாறு தொகுதிக்கு போக போறாரு. ஒவ்வொரு கா ஒவ்வொரு பாகத்துக்கும் ஒரு பிஎல்ஓ இருக்காங்க. பாகம் மீன்ஸ் வந்து பூத்து, வாக்குச்சாவடி, அந்த வாக்குச்சாவடிக்கு பிஎல்ஓ இருக்காங்க. அதே போன்று பிஎல்ஓ பிஎல்ஏ இருக்காங்க, பிஎல்ஏ டூ இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு ஓட்டு வச்சுங்க ஒரு வாக்குச்சாவடிக்கு அதிகபட்சமா ஆயிரத்தி இருநூறு ஓடு ஓட்டுன்னும் போது மொத்தம் எத்தனை வீடு வரும்? முந்நூறு வீடு வரும். முந்நூறு வீடு தான் வரும். அந்த முந்நூறு வீட்டுக்கு போறதுக்கு எவ்வளவு நாள் ஆகுங்க? எத்தனை அந்த டிவிஷன்ல அந்த வாக்குச்சாவடி பண்றது தான் பிஎல்ஓ இருக்காரு. முந்நூறு வீடுக்கு போறது ஒரு நியாயமான கேள்வியா இல்லையா? முந்நூறு வீடுக்கு போறதுக்கு எத்தனை நாள் ஆகும்? ஏன் உங்க பிஎல் பிஎல்ஏ டூ அனுப்புங்க கூட, முந்நூறு வீடு செக் பண்ணுங்க. வேண்டும் என்று அதை தள்ளி வைக்கிறன்ற நோக்கம். அப்ப இதுல இருந்து என்ன புரியுது? அப்ப இவ்வளவு காலமா வந்து அதை கள்ள ஓட்டையும் இறந்தவர்களை நம்பியும் குடிபெயர்ந்தவர்களை நம்பியும் நிரந்தரமா இங்கிருந்து போனவங்களை நம்பி இருக்கின்ற அந்த வாக்குகளை நம்பிதான் திமுக இருக்கு. அதுதான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு நிதர்சனமான உண்மை உண்மை என்பது இன்றைக்கு வானத்துக்கு பூமிக்கும் இன்னைக்கு வந்து ஸ்டாலின் வந்து ஒரு குதிக்கின்ற ஒரு நிலைமை இருக்கு. ஆனா இவரு சொல்றார், இது ஆர் எஸ் பாரதி, நாங்க வந்து சுப்ரீம் கோர்ட் போவோம், நீங்க வந்து இது வேணான்னு போங்க, நாங்க சார் வேணும்னு போவோம், சார் வேணும்னு போவோம், நீங்க சார் வேணான்னு போங்க, நாங்க சார் வேணும் வேணும்னு நாங்க போவோம், விட போறது கிடையாது. ஏன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா வந்து நீங்க மக்களை நம்பல, கள்ள வாக்குகள் நம்பிதான் நீங்க இருக்கிறீங்க. அதுக்கு வந்து சரியான நேரம் இன்றைக்கு வந்து ஒரு ஆப் வந்து இன்னைக்கு வந்து எலெக்ஷன் கமிஷன் இருக்கிறவர்கள இன்னைக்கு வந்து வீடு வீடா போய் செக் பண்ணணும். உங்களுக்கு வந்து இப்ப நொதி கஞ்சி மாதிரி கொதிச்சு இன்னைக்கு கொதிச்சுட்டு இருக்கீங்க இன்னைக்கு. அதனால எல்லா தொகுதியிலும் இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை இன்னைக்கு இறந்தவர்கள், குடிபெயர்ந்தவர்கள், விலாசம் இல்லாதவர்கள், வேறு இது தொகுதிக்குரியவர்கள், டபுள் என்ட்ரி இருக்கக்கூடாது, இதெல்லாம் இருக்க வேண்டும் என்பதற்காகவே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த sir வந்து இன்னைக்கு வந்து பண்றாங்க. நாளையிலிருந்து நாலாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது இன்னைக்கு. அதனால சுப்ரீம் கோர்ட்டை பொறுத்தவரையில வந்து அவர்கள் வந்து வேணும் என்று அணுகினால் நாங்கள் வந்து, அவர்கள் வேண்டாம் என்று அணுகினால் நாங்கள் வேணும் sir என்று நிச்சயமா அதை அணுகும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அவங்க இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் அவங்க இன்னைக்கு
எஸ்ஐஆர் மூலமா குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்த போவதா நேற்றைய தினம் பேசியிருக்கக்கூடிய அனைத்து கட்சி தலைவர்களும் சொல்றாங்க.
மறைமுகமா குடியுரிமை திருத்த சட்ட குடியுரிமை சட்டத்தை தான் புகுத்துறதுக்கு முயற்சிக்கிறாங்கன்னு சொல்றீங்களா உங்களுடைய குற்றச்சாட்டு?
இல்ல, அதெல்லாம் வந்து ஒரு திசை திருப்புற ஒரு விஷயம். அதனால திசை திருப்புற விஷயங்கள் எப்போதுமே இந்த திமுகவுக்கு கைவந்த கலை. அந்த மாதிரி உடனே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆள் தோட்ட பூபதி மாதிரி உடனே எல்லாம் ஆல் பார்ட்டி மீட்டிங். ஆள் தோட்ட பூபதி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆல் பார்ட்டி மீட்டிங், எதுக்குத்தாலும் ஆல் பார்ட்டி மீட்டிங். அது ஆல் பார்ட்டி மீட்டிங்கே ஒரு அர்த்தம் இல்லாம போகுது. என்ன இது? இப்ப எலெக்ஷன் கமிஷன் போய் முறையிடுங்க, முறைகேடு இருந்தா சுப்ரீம் கோர்ட்ல போய் முறையிடுங்க, உச்ச நீதிமன்றத்தில் முறையிடுங்க. அதை விட்டுட்டு மக்களை வந்து வேண்டுமென்றே திசை திருப்பி உங்க ஓட்டு எடுத்துருவாங்க, இவங்க ஓட்டு எடுத்துருவாங்க, இவங்க ஓட்டு எடுத்துருவாங்க அப்படின்னு வேணுமென்று ஒரு பயத்தை, ஒரு புரளியை வந்து எல்லா தரப்பிலும் வந்து உருவாக்கி அதன் மூலம் ஒரு ஆதாயம் பெறுகின்ற அளவிற்கு இன்றைக்கு வந்து ஆளும் இந்த திமுக அரசு, திராவிட முன்னேற்ற கழகம், திரு மு க ஸ்டாலின் இன்றைக்கு ஈடுபட்டிருக்கிறார். நிச்சயமா எடுபட போவதில்லை. வருகின்ற தேர்தலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு நியாயமான, நேர்மையான, உண்மைத்தன்மையோடு, வெளிப்படைத்தன்மையோடு வாக்காளர் பட்டியல் அமைகின்ற ஒரு சூழல் நிச்சயமா அமையும். ஏன்னா கிட்டத்தட்ட பாத்துங்க நீங்க ரெண்டாயிரத்தி நாலுலயே வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது லட்சம் வாக்குகள் எடுத்தாங்கன்னா இப்போ வந்து இந்த இன்டென்சிவ் ரிவிஷன் பண்ணும்போது கிட்டத்தட்ட பல லட்சம் வந்து இந்த மாதிரி இறந்தவர்கள், குடிபெயர்ந்தவர்கள், விலாசம் இல்லாதவர்கள் நிச்சயமா வந்து அவரெல்லாம் வந்து அந்த வாக்காளர் பட்டியல் இல்லாத ஒரு நிலை வரும். ஏன்னா எது எப்படி இருந்தாலும் சரி, ஹையார்கி
இதுதான் சொல்றாங்க sir, ஒரு கோடி ஒரு கோடி வாக்காளர்களை நீக்கிறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறாங்க பாஜக.
அந்த மாதிரிலாம் யாரும் நீக்க முடியாதுங்க. அதாவது இதுக்கு பாஜக சம்பந்தம் இருக்கு? எலெக்ஷன் கமிஷன் பண்ற வேலை. எலெக்ஷன் கமிஷன் வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா அவங்கள பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அப்பீல்ன்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. அந்த அப்பீல்ன்ற ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கொடுக்கும்போது அப்ப என்ன ஆகுனா, பொதுவா நீங்க போய் அப்பீல் பண்ணலாம். உங்க வாக்கு வந்து நியாயமா வந்து இருக்கிற பட்சத்துல இருக்க போகுது. நீங்க இப்ப இல்லாத இருந்தா எப்படி இருக்கும் அது? அதனால அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைன்னா பரவாயில்ல, அப்பீல்ன்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க இல்லையா, கொடுக்கும்போது வந்து அதை வந்து நம்ம நிச்சயமா வந்து அதை வந்து குறை சொல்ல முடியாது. ஏன்னா அது வேண்டுமென்றே பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு வந்து ஒரு பொய் பிரச்சாரம் செய்து மக்களை ஏமாற்றுகிற செயல் தான். அதனால நான் வந்து ஒரு பிஜேபிக்கு யாருக்கு நான் வந்து வக்காலத்து வாங்கல. என்னை பொறுத்தவரை எலெக்ஷன் கமிஷன், ஏன்னா ஆண்டாண்டு காலமா நாங்க வந்து பல வருஷமா நாங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த முன்மொழியை வச்சிருக்கோம் எலெக்ஷன் கமிஷன்ல. ஆனா இதெல்லாம் புறா இதெல்லாம் ஒண்ணுமே கேட்காத சொல்ல. இப்போ அது நானும் நான் என்னுடைய ஆரம்ப கால ஆரம்ப ஸ்பீச்லேயே பேட்டிலேயே ஆரம்பத்தினுடைய உரையிலே நான் சொன்னேன், ஒரு தொகுதியிலேயே எப்படி இருக்கு பாருங்க. நான் இப்ப பாத்தீங்கன்னா வந்து இதுல ஆர்கே நகர்ல அதே போன்று பல் பல தொகுதிகளில் இந்த மாதிரி நிலைமை வந்து இருக்கு.
இல்ல, கடந்த தேர்தலில் ராயபுரம் தொகுதியில நீங்க தோல்வி அடைந்ததுக்கு இந்த வாக்காளர்கள் தான் காரணமா?
ஓட்டு போட்டிருக்கலாம், அதுவும் ஒரு காரணமா இருக்கலாம், அதுவும் ஒன் ஆஃப் the ரீசனா இருக்கலாம். வேற ரீசன்கள் வேற காரணங்கள் இருந்தாலும் கூட அதுவும் வந்து ஒரு காரணமா இருக்கலாம் கிட்டத்தட்ட.
சார், இந்த திசை
ஏன்னா அந்த அதுக்குதான் சொல்றேனே, உள்ளாட்சி தேர்தலில் அந்த லிஸ்ட்டை வச்சு தானே போய் வா ஓட்டு போடுறாங்க எல்லாமே. அதனால வந்து அவங்க தெரியுது யார் யாரெல்லாம் வந்து செத்து போயிட்டா, யார் யாரெல்லாம் வந்து இருக்கிறாங்க, யார் யாரெல்லாம்ட்டுன்னு. அதனால எல்லா லெவல்லையும் வந்து இப்போ உள்ள துட்டு பணங்கணம் எல்லாம் விளையாடி எல்லா விளையாட்டும் விளையாடுறாங்க. அதனால என்னை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வெளிப்படைத்தன்மையோட ஒரு உண்மையான பட்டியல் வந்து வெளிவருவதற்கு இவர்கள் ஏன் வந்து பயப்படணும்? அதான் என்னுடைய கேள்வியும் கூட.
திசை திருப்புவதற்காக பண்றாங்கன்னு சொல்றீங்கல்ல, என்னென்ன என்ன ரீசன்னால திசை திருப்புறாங்க?
இப்ப பீகார்ல லட்சக்கணக்கு
அரசியல் அரசியல் வேண்டுமென்றே வந்து என்ன உங்க ஓட்டு எடுத்துருவாங்கப்பா அப்படின்னா ஒரு அச்சம். யார் ஓட்டையும் எடுக்க முடியாது, யாராலையும் எடுக்க முடியாது, அது மட்டும் உறுதி. நாங்க முழு உறுதி தரோம், யார் ஓட்டையும் எடுக்க முடியாது, யாராலையும் எடுக்க முடியாது. இருக்கிறவங்க ஓட்டை நீக்க முடியாது, இறந்தவர் ஓட்டை நீக்குவாங்க, குடிபெயர்ந்த நிரந்தரமா குடிபெயர்ந்தவங்க ஓட்டை வந்து நீக்குவாங்க, விலாசம் இல்லாதவங்க நீக்குவாங்க. அப்படிப்பட்ட நிலைமை தான் வரும் கண்டிப்பா.
இப்ப பீகார்ல லட்சக்கணக்கான வாக்காளர்களோட பெயர் வந்து பட்டியல் வந்து நீக்கப்பட்டது. அதே நிலைமையில தமிழ்நாட்டுல வரும்னாங்க. அங்க பீகார்ல இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் எழுந்துச்சு.
இல்ல பீகார ஏங்க பன்னெண்டு மாநிலத்துக்கு இது நடக்குது. இது பன்னெண்டு மாநிலத்துக்கு வந்து நடக்கும்போது பீகாரை வந்து தமிழ்நாடோட ஒப்பிட வேணாம், பீகாரோட தமிழ்நாடோட ஒப்பிட வேணாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு மைக்ரண்ட் வெளியில போய் எங்கேயாவது வேலை செஞ்சிருப்பாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில இறந்தவர்கள், குடிபெயர்ந்தவர்கள் இப்படி எல்லாம் பல வருஷமா வந்து ஒரு நீக்காத பிரச்சனை நீக்கி இருக்கலாம். எனவே அப்போ எலெக்ஷன் கமிஷன்ல மீட்டிங் நடத்துறதுலேயே சொன்னாங்க. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இவங்க சொல்றாங்க இல்லையா, ஏன் இதே வந்து ஆர் எஸ் பாரதியோ என் ஆர் இளங்கோ கூட அந்த மீட்டிங் அட்டன் பண்ணாரு அன்னைக்கு. அதை சொல்றாங்க, இதை மாதிரி பீகார் விஷயத்துல ஒரு அப்பீல் கூட வரலன்றாங்களே. ஒரு அப்பீலும் வரலையே, ஒரு அப்பீலும் வரலையே. நாங்க வந்து வக்காலத்து வாங்கன்னு பேசாதீங்க, நான் எலெக்ஷன் கமிஷன் அங்க வந்து பிரசன்டேஷன் வச்சுதான் நான் சொல்றேன். நான் ஒரு அப்பீலும் வரல. அப்போ வந்து அங்க வந்து என்ஆர் இளங்கோவும் அங்க வந்து ஆர் எஸ் பாரதியை வந்து அது சொல்ல வேண்டியதானே, எந்த அடிப்படையில் நீங்க சொல்றீங்க ஒண்ணுமே சொல்லியாத. அதனால ஒரு அரசியல் ரீதியா இதை வந்து மக்களை குழப்பி திசை திருப்பி இந்த மாதிரி வந்து ஒரு ஆதாயம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாதிரி வந்து ஒரு அனைத்து கட்சி கூட்டம், உச்ச நீதிமன்றம் போறது, நீங்க போங்க, நாங்களாம் வர்றாங்க.
நீங்க என்னைக்கு போறீங்க sir?
அது வந்து கட்சி முடிவு செய்யும். அது
சார், இன்னொரு விஷயம், இந்த போலி வாக்காளர்கள் நீக்கப்பட வேண்டும்லாம் வலியுறுத்துறீங்க, அது ஓகே. அட் the same time தமிழ்நாட்டுல வட இந்திய பிற மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் இருக்கிறதா தகவல் எல்லாம் வருது. அவங்க இங்கேயே எல்லா டாக்குமெண்ட்டும் வாங்குறாங்க. நாளைக்கு அவங்க இங்கேயே வாக்களிக்கும் போது வரக்கூடிய தேர்தல் முடிவுகள்லாம் எப்படி இருக்கும்? அந்தந்த மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் அந்தந்த மாநிலத்துல ஓட்டு போடணுங்கிற ஒரு கோரிக்கை முன்வைக்கணும்னு நிறைய பேர் வலியுறுத்துறாங்க. இந்த விவகாரத்துல உங்களுடைய ஸ்டாண்ட் என்ன?
இல்ல, இப்போ ஒரு நிரந்தரமா இங்க குடியிருக்கிறவங்களுடைய வாக்குக்கு வாக்கு உரிமை வந்து நம்ம பறிக்கக்கூடாது. அது முதல்ல வந்து தெரிஞ்சுக்கிற விஷயம். நீங்க வந்து அப்படி வந்து ஒரு எலெக்ஷன் நம்ம ஒரு பிஎல்ஓ வந்து அந்த மாதிரி சேர்த்தா அதே பூத்துல வந்து இவர் இருக்கார்ல, யாரு டிஎம்கே சார்பில் வந்து பிஎல்ஏ பிஎல்ஏ டூ இருக்கார்ல, அவர் என்ன பண்றாரு? அவரு அவர் என்ன பண்றாரு?
இல்ல நீங்க வந்து இந்த நிலைப்பாடு இல்ல sir, உங்க அதிமுக இந்த விவகாரத்துல நிலைப்பாடு என்னன்னு கேக்குறேன்.
அவர் அப்செக்ட் பண்ணிட்டு அவரை
வெளி மாநிலங்களை சேர்ந்தவர்கள் இங்க ஆதார் கார்டு வாங்கி இங்கே ஓட்டுரிமை வாங்கும் போது அதை நீங்க ஆதரிக்கிறீங்களா இல்ல எதிர்க்கிறீங்களா?
இல்லைங்க, எலெக்ஷன் கமிஷன் தெளிவா கொடுத்துருக்குங்க, இங்க நிரந்தரமா குடியிருக்கணும். இங்க நிரந்தரமா குடியிருக்கும் பட்சத்து இல்ல இல்ல ஆதார் அது எலெக்ஷன் கமிஷன் சொல்ல ஆதாரம் ஒரு அடையாளமா வச்சுக்க முடியாது சொல்லிட்டாங்க.
sir, இங்கதான் நாம எடுத்த உடனே ஆதார் எல்லா கார்டும் கொடுத்துடுறோமே.
போதுமா? எலெக்ஷன் சொல்லிடுச்சு இல்ல, அவங்க கொடுத்த அவங்க பிரசன்டேஷன்ல சொல்லிட்டாங்க, ஆதாரம் வந்து ஒரு ஒரு இதா பார்க்க முடியாது, சில டாக்குமெண்ட்ஸ் இருக்கும், அதை நாங்க வந்து வெரிஃபை பண்ணிட்டு பண்ணிட்டு வந்துட்டோங்க.
மெயினா அதை தான் sir பாக்குறாங்க.
நான் எது எப்படி இருந்தாலும் சிம்பிள், ரொம்ப பிஎல்ஓ மட்டுமே கொடுக்குற லிஸ்ட்டை அது வந்து ஆக்சுவலா வந்து அவங்க அக்செப்ட் பண்றது கிடையாது. அது நம்ம அப்செக்ஷன் பண்ணலாம். ஒவ்வொரு பார்ட்டிக்கு வந்து பிஎல்ஏ டூன்னு கொடுக்கும்போது அவங்க என்ன செய்யறாங்க? அவங்க அவங்க தானே இதை பார்க்கணும். அந்த மாதிரி இப்போ உதாரணத்துக்கு சங்கர் நீங்க இருக்கிறீங்க, உங்க ஓட்டை வந்து பாத்தீங்கன்னா வந்து பி பிஎல்ஓ வராரு, வந்துட்டு அவர் வந்து ஒரு அவர் வந்து வேண்டுமென்னே இவர் வந்து அதிமுக ஓட்டு போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் நீக்கினாக்கா நீங்க வந்து என்ன பண்ணீங்க? எங்க ஆளுங்க சும்மா இருப்பாங்களா? ஆ உடனே என்ன பண்ணுவாங்க, ஒரு அப்செக்ஷன் ஃபார்ம் கொடுப்பாங்க உங்ககிட்ட கையெழுத்து வாங்கி, இந்த மாதிரி வந்து நான் இருக்கிறேன், வேணும்னே ஓட்டை வந்து பிஎல்ஓ நீக்கிட்டு போயிட்டாரு டிஎம்கே பேச்சு கேட்டு. அப்ப எங்க பிஎல்ஏ டூ ரோல் வந்து எடுபடுது. அப்படிதான் ஒவ்வொரு பார்ட்டிலையும் பிஎல்ஏ டூ வந்து தங்களுடைய கடமை ஆற்றுறோம். ஆற்றும் போது பிரச்சனை இல்லை. ஒரு ஒரு எலெக்ஷன் கமிஷன் ஒரு சூமோட்டா வந்து யாரையும் நாங்கள் கேட்க மாட்டோம், நாங்கள் பாட்டு வருவோம், நாங்கள் பாட்டு அப்ளிகேஷன் கொடுப்போம், அதை ஃபில்அப் பண்ணி கொடுக்கணும், அதுதான் லிஸ்ட்ல வரேன்னு சொல்லி அது பிஎல்ஏ டூவும் கூட போகணும், அவங்களும் வந்து பிஎல்ஓ பிஎல்ஓக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து ஒரு சிஸ்டத்தை வந்து அவங்க வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க அவங்க.
இப்ப நீங்களே சொல்றீங்க நிரந்தர விலாசம் இல்லாதவர்கள் நீக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்றீங்க. இதுதான் திருமாவளவன் சொல்றாரு. இப்ப நரிக்குறவர்கள் இருப்பாங்க, பழங்குடியின மக்கள் இருப்பாங்க, சில பேர் நாடோடிகள் அங்கங்க தெரிஞ்சு தெரிஞ்சு வியாபாரம் செய்யக்கூடியவங்க இருப்பாங்க. அவங்களுக்குலாம் நிரந்தரமான குடியிருப்புன்னு ஒண்ணு இருக்காது, நீர்நிலைகள்ல இருப்பாங்க, புறம்போக்கு இடங்கள்ல வீடு கட்டி தற்காலிகமா இருப்பாங்க. இப்ப அவங்க எல்லாம் ஓட்டுரிமை பறிக்கப்படுமே.
இல்லை இல்லை அவங்க அது election commission of india இருக்கு இல்லையா, அவங்கள பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. அதில் அதாவது அவங்க அப்பா ஓட்டு போட்டிருக்கணும், அவங்க அம்மா ஓட்டு போட்டிருக்கணும் முன்னாடி, அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு அந்த காலகட்டத்தில் இது மாதிரி பல நாம்ஸ் இருக்குது. ஸோ எல்லா வாய்ப்புகளும் கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால வேண்டுமென்ற இது வந்து ஒரு மக்களை திசை திரும்ப செயல் தான். அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வர்றதுக்கும் வாய்ப்பு இல்லை. வாய்ப்பு எப்போ இருக்கணும்னா பிஎல்ஓ மட்டுமே செஞ்சா இது நீங்க சொல்ற மாதிரி அந்த மாதிரி வரும். நாங்க வந்து அப்பீல் கிடையாதுங்க, பிஎல்ஓ கொடுக்கறது மட்டும்தாங்க வாங்கிடுவோம், அதனால வாங்கி நாங்கள் வந்து லிஸ்ட்டை வந்து டிராஃப்ட் இஷ்யூ டிராஃப்ட் வந்து எலக்ட்ரல் ரோலை வந்து நாங்கள் பப்ளிஷ் பண்றோம்னு சொல்லலாம். ஆனா அது வந்து ஆக்சுவலாக வந்து பண்ண முடியாது. ஒரு டிராஃப்ட் ரோல் அது, அந்த டிராஃப்ட் ரோலை பார்த்துட்டு கூட நீங்க அப்பீல் போகலாம். நீங்க அப்பீல் போய் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய உரிமை நீங்க நிலைநாட்டிக்கலாம். வாய்ப்புகள் நிறைய கொடுக்கும்போது அதுல எப்படி போய் வந்து ஒரு எலெக்ஷன் கமிஷன் தவறு பண்ண நீங்க வாய்ப்பு இல்லை.
பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை பேட்டி தராரு. இன்னும் என்ன அதிமுகவினுடைய நிர்வாகிகள் தலைவர்கள் என்ன திட்டிகிட்டே இருக்கிறாங்க. அமித்ஷாவினுடைய வார்த்தைக்காக நான் அமைதியா இருக்கேன் அப்படின்னு. இன்னும் அதிமுக அண்ணாமலைக்கு உண்டான அந்த மோதல் கருத்து வேறுபாடு இருக்குதா?
அதாவது பொதுச் செயலாளர் பொறுத்தவரையில பாஜக சம்பந்தமா எல்லா விளக்கங்களும் வந்து அவர் அவ்வப்போது கொடுத்துட்டு வர்றாரு. இதனால அவரை வந்து தகுந்த நேரத்தில் இதற்குரிய விளக்கத்தை கொடுப்பாரு. ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. குணா
Sir
அதே போல
Sir
Sengottaiyan ஒரு
Sengottaiyan
sir sir
சொல்லியிருக்காரு.
நீக்கப்பட்டதற்கு செங்கோட்டையன் நீக்கப்பட்டதற்கு கொங்கு மண்டலத்திலேயே அதிமுகவினுடைய வாக்குகள் சராசரியா குறையும் அப்படின்னு ஓபிஎஸ், டிடிவி எல்லாருமே சொல்றாங்க.
செங்கோட்டையன்
இது நேற்று தான் அவர் பொதுச் செயலாளர் சொல்லிட்டாரு. திருப்பி என்ன என்கிட்ட போய் கேட்குறீங்க? இதை பொதுச் செயலாளர் நேற்றைய தினம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து பதினஞ்சு இருபது நிமிஷம் இருக்கும் பேட்டி வந்து தெளிவாக கொடுத்துருக்காரு.
sir, வாரிசு அரசியல்
அவர் கொடுத்துட்ட பிறகு நான் அதை பத்தி சொல்றது உசிதமா இருக்காது.
வாரிசு அரசியல் இங்கேயும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு செங்கோட்டையன்.
யாரு
செங்கோட்டையன் செங்கோட்டையன் சார் அதிமுகவிலையும் இருக்குன்னு இருக்காரு.
அது வாரிசு அரசியல் இங்கன்றது கிடையவே கிடையாது, புரியுதுங்களா? அது மட்டும் நான் உறுதியா சொல்றேன். ஆனா அதே நேரத்துல பாத்தீங்கன்னா வந்து பொதுவா வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்லுவாங்க. அந்த குற்றச்சாட்டு வந்து சொல்றதுனால பொதுச் செயலாளர் வந்து அதுக்கு வந்து விளக்கம் கொடுப்பார், ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல.
sir Sengottaiyan யாருடைய தூண்டுதல் இப்படி செயல்படுறாரு சார்? திமுகவா இல்ல பாஜக பின்னாடி இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அவர் அடிக்கடி டெல்லி போயிட்டு முக்கிய தலைவர்கள் அங்க சந்திச்சுட்டு வராரு. டெல்லி கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் செங்கோட்டையன் செயல்படுறாருன்னா
நான் அவரு அவரை பார்க்கும்போது நீங்களே கேள்வி கேளுங்க, அவரே சொல்லுவார் அதுக்கு யாரோட தூண்டுதல்ல நீங்க வந்து பண்றீங்கன்ட்டுன்னு. நான் எனக்கு எப்படி தெரியும்? எனக்கு உங்களை போல நானும் டிவி பார்த்துட்டு தானே இருக்கேன்.
நேற்று டிடிவி தினகரன் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர் வெளியிட்ட அந்த டேப் மூலியமா காமிச்ச அந்த வீடியோ போலவே இவரும் காட்டுறாரு. எனக்கு நான் கட்சி விட்டு நீக்கினதா அம்மா நீக்கினதா அப்படின்னு எடப்பாடி சொல்றாரு. மீண்டும் எனக்கு ஆதரவு அவர் தானே பிரச்சனை பண்ணாரு அப்படின்ற மாதிரியான ஆதாரங்கள்லாம் அவர் சொல்றாரு. இது எப்படி பார்க்கணும்?
பழச பழச பேசி பேசி பிரயோஜனம் இல்லை, நடக்க போறத பாருங்க, விடுங்க.
சார் இப்ப பிரதமர் சார் சார் பிரதமர் மோடி குற்றச்சாட்டு வைக்கிறாரு, பீகார் மக்கள் தமிழ்நாட்டில் திமுக அரசால துன்புறுத்தப்படுறாங்க, உண்மை இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அது பொய்யா?
யார் சொல்றது?
பிரதமர் நரேந்திர மோடி பீகார் பிரச்சாரத்துல சொல்றாரு sir, பீகார்ல இருந்து தமிழ்நாட்டுல போய் வேலை பார்க்கக்கூடிய உழைக்கும் மக்கள் தமிழ்நாட்டுல திமுகவால துன்புறுத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்லி.
என்ன கேக்குறீங்க நீங்க? சொல்றது திமுக இது. நீங்க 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 நீங்க
அதான் sir உண்மையா பீகார் மக்கள் நல்லா இருக்காங்களா இல்ல கஷ்டப்படுறாங்களா? திமுக துன்புறுத்துதா?
கருத்தை நீங்க ஆதரிக்கிறீங்களா இல்லைங்கிறீங்களான்னு கேக்குறேன்.
நீங்க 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 இல்ல நீங்க அவருக்கு இவரு இப்ப ஸ்டாலினை பார்க்கும்போது கேட்கணும். நீங்க அது என்ன கேக்குறீங்க நீங்க?
இல்ல sir, அவர் கேக்குறது மோடி கருத்தை நீங்க ஆதரிக்கிறீங்களா இல்லை?
நான் இது இல்ல இல்ல நீங்க வந்து அவர் எங்களை வந்து சொல்லியிருந்தாங்கன்னா ஏடிஎம்கே துன்புறுத்த சொல்லலாம், நான் சொல்லலாம். நான் அதை இல்ல நீ இல்ல நீங்க சொல்லலாம்.
இல்ல, தமிழ்நாட்டுல அப்படியான சூழல் இருக்கா?
அதை அது வந்து திமுக சம்பந்தப்பட்டுதானே சொல்றாரு அவரு. அப்ப ஆர் எஸ் பாரதிட்ட கேளுங்க, இல்லைன்னா அவரு இப்ப ஸ்டாலின் வரும்போது அவர்கிட்ட கேளுங்க. ரெண்டு பேருமே பதில் சொல்லிட்டோம். என்ன ஏன்
நீங்க
நீங்க என்ன
கேக்குறீங்க?
ஆமைங்கிறீங்களா இல்லைங்கிறீங்க, சொல்லுங்க.
சொல்றீங்க? தமிழ்நாட்டுல வடமாநில தொழிலாளர்கள் எப்படி இருக்காங்க? நீங்க என்ன சொல்றீங்க?
ஆ ஓகே ஓகே ரெடி.
என்னவா?
தமிழ்நாட்டுல வட மாநில தொழிலாளர்களுடைய நிலை எப்படி இருக்கு, நிலைமை எப்படி இருக்கு?
இல்ல, மாநிலத்தை பொறுத்தவரை சரி, அம்மா காலம் தொட்டு அது போடப்பட்ட விதை அது. ஏதோ இவரு இப்போ இவரு வந்து இவரால ஒன்றும் அமைதி கிடையாது. யாரு? ஸ்டாலினால இப்போ அமைதி கிடையாது. அம்மா காலத்திலயும் தலைவர் காலத்துல போடப்பட்ட விதை. tamilnadu என்றது ஒரு சமதர்மம், ஒரு சம சம மத நல்லிணக்கம் இல்லையா? அதே போல சம சகோதரர்கள் என்ற அடிப்படையில ஒன்றுபட்டு வாழுகின்ற ஒரு மாநிலம். இதுதான் எங்க கட்சியின் நிலைப்பாடு. எனவே அந்த அன்னைக்கு அவங்க போட்ட விதை தான். திமுக பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வந்து வேறுபாடு காட்டுவாங்க, அதுல எங்களுக்கு மாறுபட்ட கருத்தே கிடையாது, புரியுதுங்களா? ஆனா நாங்க என்னைக்குமே வந்து வேறுபாடு ஒரு ஜாதி ரீதியாவோ மத ரீதியாவோ இன ரீதியாவோ யாரையும் வந்து வேறுபாடு காட்டுறது கிடையாது. ஆனா திமுகவுக்கு வந்த கலை, அதாவது பிரித்தாளும் சூழ்ச்சி, அதே போன்று ஒரு ஒரு சாரார் வந்து வாக்கு அளிக்கலைன்னா அந்த சாராரை வந்து பழி வாங்குறது, இப்படிப்பட்ட போக்குகள்லாம் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிக மிக ஒரு கை வந்த கலையாக தான் நிச்சயமா பார்க்க முடியும். ஆனால் எங்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா all are equal before law அப்படிதான் பார்க்கிறோம்.
அதிமுக அதிமுக தவெகவோடு கூட்டணி அமைக்க விரும்புதா?
இது
நேற்றைய தினம் டிடிவி தினகரன் என்ன சொல்றாருன்னா, அதிமுகவோடு விஜய் சேர்ந்தா விஜயை எடப்பாடி அழிச்சிருவாரு அப்படின்ற ஒரு கருத்தையும் சொல்றாரு. அதிமுகவிற்கு தவெகவோட சேர விருப்பம் இருக்கா? அதன் வெளிப்பாடுதான் எடப்பாடி பழனிசாமி அவருடைய கருத்தெல்லாம் இருக்கா?
இல்லை, இப்போ எலெக்ஷன் வந்து இப்போ வந்து எப்படி இருந்தாலும் இன்னொரு அஞ்சு அமாவாசை இருக்கு. திமுக பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு அமாவாசைக்குள்ள தான் ஆட முடியும் இல்லையா? அதுக்கு மேல ஆட முடியாது. எனவே தேர்தலுக்கு இன்னும் அஞ்சு அமாவாசை இருக்கிற நேரத்துல கண்டிப்பா வந்து ஒரு ரெண்டு அமாவாசைக்கு முன்பு மாற்றங்கள் வந்து வரலாம். அரசியல் இதெல்லாம் சகஜம். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் தான் நீங்க கேட்கிற கேள்வி பொருந்தும். இப்ப என்னால் எதுவும் சொல்ல முடியாது. அதனால இப்போதைய பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா எதுவாக இருந்தாலும் சரி கூட்டணி கொடுத்து போச்சு, அதான் முடிவு சொல்றேன்.
டிடிவி தினகரனுடைய கருத்தை விஜய் அழிச்சிருவாரு எடப்பாடி.
இல்ல, அவர் கட்சி அவரு அவர் கட்சி அவர் கருத்து சொல்லிட்டாரு. அது வந்து நான் நீங்க சொல்லாதுன்னு சொல்ல முடியுமா நாங்க? அதனால எங்க கட்சி அது குறித்து வந்து ஃபியூச்சர்ல தான் டிசைட் பண்ணது.
Thank you sir.
இந்த நகராட்சி நிர்வாகத்துறையில வேலை வாய்ப்பு வாங்கி தரதுல sir sir இந்த நகராட்சி நிர்வாகத்துறையில வேலை வாய்ப்பு வாங்கி தரதுல எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ஊழல் நடந்திருக்குன்னு இடி சம்மன் கொடுத்துருக்காங்க.
கோபால், ஆ
அது எப்படி sir?
Sir இன்னொரு சார்
இல்ல அதாவது
ஏன் கொடுத்திருக்கிறாரு?
இன்னொரு அதிலே சேர்ந்துடுறேன். கூட்டுறவுத்துறையில உதவியாளர் பணி நியமனங்களுக்கு வேல்யூவேஷன் எல்லாம் முடிச்சிட்டாங்க sir.
இல்ல
வேல்யூவேஷன் முடிச்சுட்டு ரிசல்ட் ரெடியான தருணத்துல திடீர்னு வந்து அதை நிறைய முறைகேடு நடந்திருக்கலாம் தகவல் வந்து அதை அப்படியே டிராப் பண்ணிருக்கிறாங்க. ரீவேல்யூவேஷன் போயிட்டு இருக்கு. இதுவும் இதுவும் இந்த பிரச்சனையில பெருசா வெடிச்சிருக்கு சார். இதை பத்தி சொல்லுங்க.
இல்ல இது இப்போ திமுக என்றாலே வந்து ஊழல் கட்சி. அது வந்து இந்தியாவிலேயே ஒரு ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரு கட்சி அப்படின்னா அது வந்து திமுக தான். அதாவது வந்து கோதுமை பேர ஊழல், சர்க்கரை ஊழல், அதே போன்று வீராண ஊழல், இது போன்ற எல்லா ஊழலை வந்து புரிந்து அன்னைக்கு ஊழலுக்காகவே அன்னைக்கு அந்த ஆட்சி வந்து கலைக்கப்பட்டது. எனவே ஊழல் அப்படின்னு ஊற்றுக்கண் பார்த்தோன்னா முதல்ல வந்து தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்துறது திமுக தான். அதனுடைய தொடர்ச்சியாக இவரு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இப்ப எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்றது போய் எங்கும் ஊழல் எதிலும் ஊழல் சொல்லிட்டு எங்க இளைஞருடைய எதிர்காலமே இன்றைக்கு கேள்விக்குறியாச்சு. கிட்டத்தட்ட வந்து நகராட்சி நிர்வாகத்தில் நீ சொல்றது கூட்டுறவுத்துறையிலையும் சில பல கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல், ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு என்ஜினியர் போஸ்டுக்கு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் அளவுக்கு வந்து லஞ்சம் பெறப்பட்டதாக வந்து சொல்லப்படுகிறது. எனவே இதெல்லாம் வந்து முழுமையா வந்து மத்திய அரசு விசாரித்து உரிய நடவடிக்கைகள் வந்து எடுப்பதன் மூலம்தான் இளைஞர்களுக்கு ஒரு நம்பிக்கை நிச்சயமா வந்து இல்ல.
நேரு சொல்றாரு நான் எந்த தப்புமே பண்ணலன்றாரு.
அது அவர் சொல்லிட்டு அவர் அப்படிதான் சொல் அவர் சொல்லுவாரா, ஆமா ஆமா நாங்க முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு லட்சம் ஒவ்வொருத்தருக்கும் வாங்கினோம். என்ன சங்கர் சொல்ற?
இல்ல இல்ல sir.
அது எல்லாம் கடப்பாறை முழுங்கிட்டு சுக்கு கசாயம் கொடுக்குறவங்க திமுக. ஆ கடப்பாறை முழுங்கிட்டு சுக்கு கசாயம் குடிக்கிற வர்க்கம் அது. அது மட்டும் இல்லாம வந்து முழு பூசணிக்காயில இமயமலையை கூட முழுங்கிடுவானுங்க. அந்த மாதிரி ஆளு திமுக. அவங்க போய் வந்து நாங்கெல்லாம் பாரு ஸ்டாலின் என்னமோ உத்தமன் மாதிரி வானத்தை எல்லா இடத்துலயும் இன்னைக்கு பத்திரப்பதிவுல பார்த்தீங்கன்னா உங்க வீடு ரிஜிஸ்டர் பண்ணா கூட போய் அமைச்சரை பார்த்துட்டு வா, அங்க அவர் சொன்னதான் சப் ரிஜிஸ்ட்ரார்ட்ட, எப்பவும் இல்ல சப் ரிஜிஸ்ட்ரார்ட்ட போய் சொன்ன பிறகுதான் பத்திரமே எடுப்பாங்க, இல்லைன்னா எடுக்க மாட்டாங்க. பத்திரப்பதிவுல வந்து எல்லா துறையில இன்னைக்கு வந்து இளைஞர்கள் வந்து பார்த்தா முப்பத்தஞ்சு லட்சம் கொடுத்துட்டு வேலைக்கு போனோம்னா எட்நூறு கோடி ரூபாய் அளவுக்கு வந்து ஊழல் நடந்ததா சொல்றாங்க. அப்படி வந்து சொல்லும் போது மத்திய அரசு இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும். அது ஏன்னா அப்படி வச்சாதான் இளைஞருடைய நம்பிக்கை. இன்னைக்கு எவ்வளவு திறமைசாலிகள் இன்ஜினியர் இருப்பாங்க, ஒரு பணம் இல்லாதனால அவங்க வாய்ப்பு வந்து பறிக்கப்பட்டிருக்கு. அப்ப பணம் இருந்தா முப்பத்தஞ்சு லட்சம் இருந்தா வந்து பதவி வாங்கிடலாம். அப்ப கூட்டுறவுத்துறையில அதே போல பதவி வாங்கிடலாமா? எப்படிப்பட்ட இளைஞருடைய இந்த சாபம் வந்து சும்மா விடாது இது. அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இன்னைக்கு பார்த்தா எல்லா வகையில இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்கிற மாதிரி திட்டம் போட்டு எல்லாம் திருடுறாங்க. எலெக்ஷனுக்குள்ள எவ்வளவு சுருட்ட முடியுமோ அவ்வளவு கீழ் மட்டத்துல இருந்து மேல் மட்டத்து வரல எல்லாம் இன்னைக்கு வந்து சுருட்டி கொள்ளையடித்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து பெரிய ஒரு கோமான்களா கோமான்களா இன்னைக்கு வந்து சாதாரணமாக கூட உருவாகி இருக்காங்க.
Sir, அந்த ஆசிரியர் தேர்வு வாரியம்
sir, ஒரே நிமிஷம். பாஜகவிற்கு பயந்து தேர்தல் ஆணையத்துடைய நடவடிக்கை எதிர்த்து எதிர்க்கட்சி தலைவர் பயப்படுகிறார் அப்படின்னு முதலமைச்சர் பேசியிருக்கார்.
இல்லைங்க, இப்ப நான் இவ்வளவு தூரம் விளக்கம் சொன்னேன்னா ஏன் சார் ஆதரிக்கிறோம் அப்படின்றதுக்கு விளக்கம் கொடுத்தேன், அதுவே சபிஷியன்ட்ல. அப்போ இவர் வந்து திரும்ப திரும்ப ஒரு பொய்யை சொல்லுவதன் மூலம், திரும்ப திரும்ப ஒரு பொய்யை சொல்லுவதன் மூலம் ஒரு கோயபல்ஸ் பிரச்சாரம். அந்த கோயபல்ஸ் பிரச்சாரம் வந்து மக்களிடத்துல எடுபட வேண்டாம். ஹிட்லர் சபை, ஹிட்லர் மந்திரி சபையில வந்து கோயபல்ஸ் ஒருத்தன் தான், அவன் வேலையே தான். ஹிட்லரை பத்தி பொதுவாகவே வந்து அப்படியே மக்களிடையே வந்து ஒரு பிரச்சாரத்தை வந்து ஹிட்லர் ஆஹா ஓஹோ நல்ல ஒரு வல்லவர் சொல்லி அப்படியே சொல்லினே இருக்குது. இதுதான் அவனுடைய பிரதான வேலை. அந்த மாதிரிதான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோயபல்ஸ் பிரச்சாரத்தை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு ஒரு மக்களை ஃபேஸ் பண்ணுங்க, யாராவது வாக்கு நீக்கப்பட்டா தேர்தல் ஆணையத்துக்கு போங்க, சுப்ரீம் கோர்ட் போங்க. அதை விட்டுட்டு வெறுமனே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அறிக்கை விடுறது, ஒரு பேட்டி கொடுக்கறது, இதன் மூலம் வந்து ஒரு மக்களை திசை திருப்புகின்ற ஒரு வேலையை வந்து செஞ்சா நிச்சயமா மக்கள் மத்தியில எடுபடாது.
சார் இன்னொரு
இப்ப இவர் பாத்தீங்கன்னா அவரு தேவையில்லாம இவர் யாரு அந்த சீமான், இப்ப எங்க கட்சியா எங்க கட்சியை எதுக்கு வலிக்கணும், அம்மாவை எதுக்கு போயிட்டு ஆட்டை கட்சி மாட்டை கட்சி மனுஷனை கடிக்கிற மாதிரி கடைசியில வந்து இப்ப எங்க கிட்ட வந்து மோதுறாரு. எங்க கிட்ட மோதணும் தயவுசெய்து. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை ஒரு உணர்வு மிக்க உணர்ச்சி மிக்க ஒரு புரட்சி தலைவர் வந்து புரட்சி தலைவர் அம்மா மீதும் ஒரு பாசம் கொண்டவர்கள். ஏன்னா அவர்கள் மீது வந்து வசைப்படுகிறார் நிச்சயமா வாங்கி கட்டிப்பீங்க. நீங்க என்ன வந்து வாய் வகத்துக்கு இல்லாம நீங்க பாட்டு பேசிட்டு இருக்கீங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, ஒரு ஆறு அறிவு உள்ள மனுஷனா ஒரு ஒரு சொல் புத்தி சுய புத்தி எல்லாம் இருக்கும். ஒரு ஐந்தறிவு கடல்ல பேசுறவங்க கிட்டயும், ஆமை கிட்ட பேசுறவங்க, காட்டுக்கிட்ட பேசுறவங்க கிட்டயும், அப்புறம் வந்து மரத்துக்கிட்ட பேசுறவங்க கிட்ட போய் பேச முடியுமா? அதாவது இந்த மர மண்டைகள் நான் சொல்ல மாட்டேன், சரிதானா? சீமான் பொறுத்தவரை சீமான் நீ கட் பண்ண சீமான் வேண்டியதா நீங்க கட் பண்றீங்க.
பாஜகவிற்கு
அதாவது ஒரு கிராஸ் ஆயிடுச்சு பாரு. அதனால உங்க வேலையை நீங்க பாருங்க இல்லையா? அதுக்காக வந்து ஒரு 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 மீடியால ட்ரெண்டிங் ஆகணுன்றதுக்காக அதிமுக மேல வந்து வேணும்னே குற்றச்சாட்டு சொல்றது, இந்த மாதிரி எல்லாம் பண்றதை தயவுசெய்து இதோட விடுங்க. அதான் நண்பர் சீமான் நான் கேட்டுக்கிறேன்.
ஒரு அரசியல் கட்சி ஒரு ஒரு கட்சி மேல குறை சொல்ல தானே சார் செய்வாங்க.
போலாம். என்ன குறை சொல்றது? தேவையில்லாம என்ன குறை சொல்றது? இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்ல முடியுமா அது? அதனால கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இதுக்கெல்லாம் பதில் நிச்சயமா நான் கொடுப்பது. ஓகே ஓகே, மீதி எல்லாம் அப்புறம்.
பாஜக.